வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் ப்ளஸ் பாஜக ப்ளஸ் அதிமுக ப்ளஸ் கூட்டணி முடிவை அறிவித்தார்கள். தமிழக அரசியலில் அதிரடியான கூட்டணி உருவானது. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அரசியலில் விஜய் அவர்கள் சரி, அதிமுகவும் சரி, பாஜகவும் சரி, மாற்று கட்சியினர் எதாலும் சரி, ஒரு பக்கம் வந்து நடக்கிறத வந்து பேசுவாங்க, நடக்காததும் ஒன்று இருக்கும், அதையும் வந்து பேசுவாங்க. ஏன்னா அப்படி பேசியே நடக்க வச்சதும் அரசியல் தான். ஓகேங்களா? அரசியலை பொறுத்த வரைக்கும் தான் நடக்காத ஒன்று பேசி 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 அதை அப்படியே வந்து நடக்க வச்சுருவாங்க. ஏன்னா அப்படியும் நடக்குமா, நடந்தால் நல்லாயிருக்கும், இப்படி வந்து கணிக்க வச்சு சரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வந்து அரசியல் தலைமையே மாறும் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரம் பேச்சு அந்த வரைக்கும் மாறும். ஸோ அப்படி பேசப்பட்டு நிறைய விதமான அரசியல் களத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வரலாற்றில் நிறைய நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை. ஸோ அதே போல் தான் வந்து இந்த பேச்சுக்களும் இருக்கிறது. அதாவது என்னென்னா, விஜய் ப்ளஸ் அதிமுக பாஜக முடிவை வந்து பார்த்திங்கன்னா எடுப்பது அறிவிப்பது எப்படின்னா, ஆரம்பம் முதலே தவெகவை வந்து பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணிக்குள் கொண்டு வர இபிஎஸ் அவர்கள் வந்து உள்ளிட்ட பல தலைவர்கள் காய் நகர்த்தி வருகிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் தமாகவுடன் கட்சியை இணைத்த தமிழருவி மணியன் வெளிப்படையாகவே விஜய்க்கு கூட்டணி அழைப்பை விடுத்துள்ளார். திமுகவை வீழ்த்த விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என்றார் அவர். விஜய் தனியாக நின்றால் பலனில்லை என்பதனை ஒரு தந்தையாக கூறுகிறேன் எனவும் அறிவுறுத்தியும் இருக்கிறார். இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இந்த ஒரு அழைப்பை ஏற்று வந்து விடுவாரா அப்படின்ற ஒரு பேச்சுக்களும் வந்து ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்கிறது. இன்னொரு பக்கம் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து ஒரு சில முடிவுகளையும் வந்து எடுத்து கொண்டிருக்கிறார். யாருடன் கூட்டணி அமைக்கலாம், எப்படி அமைக்கலாம், அவர் வந்து கரெக்டாக இருக்கார். கொள்கை எதிரியும் அரசியல் எதிரிகளோட இருக்கக்கூடிய கூட்டணிக்கு செல்லக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பெரும் விதத்தில் வந்து இந்த ஒரு கூட்டணிக்கு வருவாரா அப்படின்றத வந்து பார்க்கும் பொழுது அவர் வந்து இழுபறியில் தான் இருக்கிறார், இது வேண்டாம் அப்படின்னு. ஆனால் அரசியலில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளும் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி எப்படியாவது இழுக்கணுன்றதுனால எப்படி எப்படியோ என்னென்னமோ சொல்லி நீங்கள் 3 ஆண்டுகள் முதலமைச்சராக இருங்க, 2 ஆண்டுகள் இருங்க, இல்லைன்னா துணை முதலமைச்சர் தொடர்ந்து இருங்க, நீங்கள் சொல்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா செய்யப்படும், அப்படி இப்படி வந்து பலவிதமான டீலிங்களை வந்து பார்த்திங்கன்னா பேசக்கூடிய சூழலில் வந்து அதிமுகவும் பாஜகவும் என்டிஏ கூட்டணியும் வந்து தயாராகிறது. ஏன்னா அவங்களுக்கு ஜெயிக்கணும். விஜயை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சிருவார். ஸோ இவர் வந்து ஜெயிச்சிருவார், தனியாக இருந்தால் இவர் ஜெயிப்பாரா அப்படின்றது தெரியல. ஆனால் இவர் பக்கம் ஆதரவு இருக்குது, ஜெயிக்கக்கூடிய ஒரு லெவலில் இருக்கார். அதிமுக பாஜக ஜெயிப்பாங்களா இல்லையா ஒரு தடுமாற்றத்தில் இருக்காங்க. ஸோ இந்த கட்சி சேர்ந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்றது தெரியும். ஸோ அதனால் நமக்கு தேவை பதவியாக வெற்றியான்னு பார்த்தா வெற்றி தான் முக்கியம். அப்புறமா கூட மாற்றிக்கலாம், நீங்கள் அப்படி இருங்க இப்படி இருங்க, இந்த வருஷம் இருங்க அப்படி இருங்க அப்படி இப்படின்னு கூட அக்ரிமெண்ட் போட்டு அப்படி இப்படின்னு மாற்றிடலாம். ஸோ நமக்கு வெற்றினாலும் தேவைனால பாஜகவும் அதிமுகவும் ஒரு பிளானை போட்டு விஜய் இந்த பக்கம் இழுக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு மனதாக இருக்கிறார், வேண்டாம், அப்படின்ற முடிவில் தெளிவாக இருக்கிறாரு. ஸோ அதுக்கேற்றார் போல் தான் வந்து அவர் பயணித்து கொண்டிருக்கிறார். பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான கூட்டணி முடிவுகள். ஜனவரி தை பிறந்தால் வழி பிறக்கின்றதுனால ஜனவரிக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சாதனைக்கு போகலாம். தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.